நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை முறை ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள்? உங்களை யாரும் மதிக்கவில்லை என்று நினைத்ததுண்டா? உங்களின் கனவுகள், உங்களின் உழைப்பு மற்றவர்களால் எளிதாக பயன்படுத்திக் கொள்ளப்பட்டதா? இந்த கேள்விகள் உங்கள் மனதை உறுத்தினால் இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். இந்த உலகில் வெகுளித்தனமாக இருப்பது ஒரு நல்ல குணம். ஆனால் அதுவே உங்களின் மிகப்பெரிய பலவீனமாக மாறும்போது உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிறது. இன்று நாம் காணப்போகும் பத்து விதிகள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப்போகும் இரகசியங்கள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை வெற்றியடைந்தவர்கள் பின்பற்றும் யுக்திகள். ஒவ்வொரு விதியையும் உற்று நோக்கினால் நீங்கள் எப்படி புத்திசாலி, சாமர்த்தியசாலி மற்றும் உங்கள் வாழ்க்கையின் எஜமானராக மாறப்போகிறீர்கள் என்பது புரியும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இந்த பத்து நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் வேறு ஒரு புதிய நபராக இருப்பீர்கள். விதி ஒன்று, உங்கள் பலவீனங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாதீர்கள். நண்பர்களே, உங்கள் பலவீனங்களை பற்றி நீங்கள் யாரிடமாவது கூறினால் அவர்கள் அதை ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு உங்களை தோற்கடிக்க முயற்சிப்பார்கள். இதுதான் உலகின் முதல் மற்றும் மிக முக்கியமான உண்மை. ஒருமுறை ஒரு பெரிய நிறுவனத்தின் சிஇஓ தன்னுடைய மன அழுத்தத்தை பற்றி தன்னுடைய நெருங்கிய நண்பர்களிடம் கூறும்போது, அது சில நாட்களில் வியாபார உலகில் ஒரு வதந்தியாக பரவி அவரின் போட்டியாளர்கள் அந்த தகவலை பயன்படுத்தி அவருக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தினர். அவர் ஒரு உண்மையை உணர்ந்தார். உங்கள் பலவீனங்களை மற்றவர்களுக்கு காட்டும்போது நீங்கள் ஒரு திறந்த புத்தகத்தை போல ஆகிவிடுகிறீர்கள். உங்கள் பலவீனங்களை ரகசியமாக வைத்திருங்கள். உங்கள் காயங்களை ஒருபோதும் உலகிற்கு காட்டாதீர்கள். அதற்கு பதிலாக அந்த வலியை ஒரு உந்துதலாக மாற்றுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தில் பலவீனமாக இருந்தால் அதை இரகசியமாக மேம்படுத்துங்கள். உதாரணமாக, உங்களுக்கு பொது இடங்களில் பேச தயக்கமாக இருந்தால் யாருக்கும் தெரியாமல் பயிற்சி செய்யுங்கள். உங்கள் பலவீனத்தை உங்கள் பலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் பலவீனம் உங்களை தோற்கடிக்க வாய்ப்பளிப்பதற்கு பதிலாக அது உங்களை மேலும் வலிமைப்படுத்தட்டும். விதி இரண்டு, சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பேசுங்கள். பேச்சு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். ஆனால் அதை சரியாக பயன்படுத்த தெரியாதவர்கள் தங்கள் நாக்காலேயே தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் பயன்படுத்தாவிட்டால் உங்கள் மதிப்பு குறைந்துவிடும். ஒரு முறை ஒரு குழுவில் ஒரு புதிய பணியாளர் சேர்ந்தார். முதல் கூட்டத்தில் அவர் மிகவும் உற்சாகமாக அனைத்திலும் தன்னுடைய கருத்தை கூறினார். ஆனால் அவருடைய கருத்துக்கள் யாருக்கும் அவ்வளவாக பிடிக்கவில்லை. கூட்டத்தின் இறுதியில் மேலாளர் அவரிடம், நீங்கள் அதிகம் பேசுகிறீர்கள் என்று குறிப்பிட்டார். அந்த புதிய பணியாளர் தன் தவறை உணர்ந்தார். அடுத்த கூட்டத்தில் அவர் அமைதியாக இருந்தார். எல்லோரும் பேசி முடித்த பிறகு கடைசி நிமிடத்தில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசினார். இந்த திட்டத்திற்கு ஒரு புதிய சந்தை உள்ளது. அந்த ஒரு வாக்கியம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. மௌனம் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அமைதியாக கவனிப்பதன் மூலம் நீங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளலாம். சரியாக பேசுவதற்கு முன் அனைத்தையும் கவனித்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகளை ஒருமுறை வெளியிட்டால் அதை திரும்ப பெற முடியாது. எனவே பேசுவதற்கு முன் ஒரு கணம் யோசித்து வார்த்தைகளை மிக கவனமாக தேர்ந்தெடுங்கள். விதி மூன்று, உங்களை நீங்களே மதியுங்கள். நண்பர்களே, நீங்கள் உங்களை மதிக்காதவரை இந்த உலகம் உங்களை ஒருபோதும் மதிக்காது. உங்களை நீங்களே நேசிப்பதும் உங்களுக்கென ஒரு சில வரம்புகளை வகுத்துக் கொள்வதும் மிக அவசியம். ஒரு பெண்ணின் கதை இது. அவள் தன் அலுவலகத்தில் உள்ள அனைவரின் தயவையும் செய்ய விரும்புவாள். மற்றவர்கள் கொடுக்கும் வேலைகளை எல்லாம் செய்வாள். ஏன் இரவு நேரம் வரை வேலை செய்வாள். மற்றவர்கள் அவளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் ஒரு நாள் அவளது நண்பர்களிடம் இந்த கவலையை பற்றி சொன்னாள். அவர்கள் அவளிடம், நீ உன்னை மதிக்கவில்லை என்றால் மற்றவர்கள் உன்னை எப்படி மதிப்பார்கள் என்று கேட்டனர். அவள் அதன் பின்பு வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொண்டாள். தன்னுடைய மதிப்புக்கு உரிய விதத்தில் நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். அப்போதுதான் மற்றவர்களும் அவளை மதிக்கத் தொடங்கினார்கள். உங்கள் வாழ்க்கையின் ஹீரோ நீங்கதான். உங்கள் தன்மானம் பாதிக்கப்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் போது அதை சகித்துக் கொள்ளாதீர்கள். உங்களை நீங்களே உயர்த்துவதன் மூலம் இந்த உலகமும் உங்களை உயர்த்தும். விதி நான்கு, எதிர்மறை கேள்விகளை சாமர்த்தியமாக கையாளுங்கள். யாராவது உங்களை சீண்டி பேசினால் அல்லது உங்களை அவமதிக்கும் விதமாக கேள்விகள் கேட்டால் அதற்கு உடனே கோபமாக பதிலளிக்காதீர்கள். ஒரு புத்திசாலி கோபப்பட மாட்டான். அவன் அமைதியாக பதிலளித்து எதிராளியையே திணறடிப்பான். ஒரு பிரபலமான அரசியல்வாதியிடம் ஒரு செய்தியாளர், நீங்கள் ஒரு தோல்வியடைந்த தலைவர் என்று மக்கள் கூறுகிறார்களே, அது பற்றி என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த அரசியல்வாதி கோபப்படாமல், ஒருவேளை அவர்கள் என் வெற்றிகளை கண்டிருக்க மாட்டார்கள், நீங்கள் என் தோல்விகளை மட்டும் பார்ப்பதால் அப்படி நினைக்கலாம் என்று புன்னகையுடன் பதிலளித்தார். செய்தியாளர் திகைத்து போனார். எதிர்மறை கேள்விகளை கோபமாக அணுகும்போது நீங்கள் பலவீனமாக தெரிவீர்கள். ஆனால் புத்திசாலித்தனமாகவும் புன்னகையோடும் பதிலளிக்கும் போது நீங்கள் கட்டுப்பாட்டை பெறுகிறீர்கள். உங்கள் கோபம் மற்றவர்களுக்கு ஒரு ஆயுதமாக மாறும். உங்கள் அமைதி அவர்களுக்கு ஒரு பதிலை கொடுக்கும். எனவே அமைதியாக இருங்கள், கூர்மையாக சிந்தியுங்கள், சரியான நேரத்தில் சரியான பதிலை கொடுங்கள்.
விதி ஐந்து, எந்த காரணமும் இல்லாமல் யாரும் உங்களுடன் இருக்க மாட்டார்கள். இந்த உலகில் மக்கள் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே உங்களுடன் இருப்பார்கள். இந்த உண்மை சிலருக்கு கசப்பாக இருக்கலாம், ஆனால் இதுதான் நிஜம். ஒரு தொழில் அதிபர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தபோது அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இருந்தனர். அவர் ஒரு பெரிய நஷ்டத்தை சந்தித்த போது அந்த நண்பர்கள் அனைவரும் அவரை விட்டு விலகினர். அவருடைய உண்மையான நண்பர்கள் சிலரே அவருடன் இருந்தனர். இந்த சூழ்நிலை அவருக்கு யார் உண்மையானவர்கள், யார் சுயநலவாதிகள் என்பதை கற்றுக் கொடுத்தது. மக்கள் உங்களை அணுகும்போது அவர்கள் உங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களிடமிருந்து அவர்கள் உதவி, பணம் அல்லது தொடர்புகளை எதிர்பார்க்கலாம். அவர்களின் நோக்கம் நிறைவேறியதும் அவர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். இந்த உண்மையை உணர்ந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படுங்கள். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தி உங்கள் பலவீனங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். விதி ஆறு, பொறுமை வெற்றிக்கு அவசியம். அவசரத்தில் செயல்படுவது எப்போதும் இழப்புகளுக்குத்தான் வழிவகுக்கும். பொறுமை ஒரு சக்தி வாய்ந்த குணம். ஒரு பெரிய சாம்ராஜ்யம் ஒரே நாளில் கட்டப்படவில்லை. அது பொறுமையோடும் திட்டமிடலோடும் கட்டப்பட்டது. ஒரு முறை ஒரு இளம் தொழிலதிபர் மிகவும் அவசரமாக பெரிய முதலீடுகளை செய்தார். ஆனால் அவர் சந்தையை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. இதனால் அவருக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் பொறுமையை கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு முதலீட்டையும் ஆராய்ந்தார். சந்தையின் போக்குகளை புரிந்து கொண்டார். அதன் பிறகு அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும் அவருக்கு லாபத்தை ஈட்டியது. பொறுமையாக இருப்பதன் மூலம் நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்கலாம். பொறுமை என்பது புத்திசாலித்தனத்தின் முதல் அறிகுறி. விதி ஏழு, பேசுவதற்கு முன் யோசியுங்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்த தவறினால் அது உங்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களின் ஆளுமையை காட்டுகிறது. ஒரு குடும்பத்தில் நடந்த கதை இது. ஒரு மகன் கோபத்தில் தன் தந்தையிடம் சில கசப்பான வார்த்தைகளை சொன்னான். அடுத்த நாள் மன்னிப்பு கேட்டான். ஆனால் அந்த வார்த்தைகள் தந்தையின் மனதில் ஒரு வடுவை ஏற்படுத்திவிட்டன. மன்னிப்பு என்பது கசப்பான வார்த்தைகளை நீக்காது. அது மனதின் வடுவை மட்டுமே குறைக்கும். பேசுவதற்கு முன் ஒரு கணம் யோசியுங்கள். உங்கள் வார்த்தைகளை ஒரு முறை வெளியிட்டால் அதை திரும்ப பெற முடியாது. உங்கள் வார்த்தைகள் ஒரு பாலத்தைப் போல பலரை இணைக்கலாம். உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பொறுப்புடன் பேசுங்கள். விதி எட்டு, நேருக்கு நேர் கண் பார்த்து பேசுங்கள். ஒருவருடன் பேசும்போது அவர்களின் கண்களை பார்த்து பேசுவது உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும். இது நீங்கள் உண்மையை பேசுகிறீர்கள், மேலும் உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது.
உதாரணமாக, ஒரு நேர்காணலில் ஒரு இளைஞன் கண்களை பார்த்து பேசாமல் இருந்தான். அவனுடைய பதில்கள் சரியானதாக இருந்த போதிலும் நேர்காணல் செய்பவருக்கு அவன் பொய் சொல்கிறான் அல்லது தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறான் என்று தோன்றியது. இன்னொரு இளைஞன் கண்களை பார்த்து பேசினான். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையானது என்று தோன்றியது. கண்களை பார்த்து பேசும் கலை மற்றவர்கள் உங்களை நம்புவதற்கு உதவுகிறது. இது ஒரு நேர்மறையான தோற்றத்தை உருவாக்குகிறது. விதி ஒன்பது, உங்கள் எல்லைகளை நீங்களே வகுக்காதீர்கள். நீங்கள் உங்களுக்குள் ஒரு எல்லையை வகுத்து கொண்டால் ஒருபோதும் வளர மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உங்கள் ஆறுதல் வட்டத்திலிருந்து வெளியே வந்து சவால்களை எதிர்கொள்ளுங்கள். ஒரு சிறிய நண்டின் கதை இது. அது ஒரு பெரிய கடலை தாண்ட விரும்பியது. ஆனால் அதன் சக நண்டுகள் நாம் ஒருபோதும் பெரிய கடலை தாண்ட முடியாது என்று கூறின. ஆனால் அந்த நண்டு அந்த எல்லையை தாண்ட முயற்சித்தது. முதலில் அது தோல்வியடைந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து இறுதியாக அது கடலை தாண்டியது. நீங்கள் உங்களை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வைத்துக் கொண்டால் நீங்கள் ஒருபோதும் பெரிய சாதனைகளை புரிய முடியாது. உங்கள் இலக்குகளை பெரிதாக வையுங்கள். உங்கள் முயற்சிகளை அதைவிட பெரிதாக வையுங்கள். விதி பத்து, லட்சியம் இல்லாதவர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்கள் நண்பர்கள் யார், நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள் என்பது உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். கனவுகளும் லட்சியங்களும் இல்லாதவர்களுடன் பழகினால் உங்களின் ஆற்றல் வீணாகிவிடும். அக்னி சிறகுகள் பறவைகளின் கூட்டத்தில் இருந்து விலகி கழுகுகளின் கூட்டத்துடன் பறந்தன. ஒரு நாள் ஒரு கழுகு அதனிடம், நீ பறவை அல்ல, நீ கழுகு என்று சொன்னது. அந்த வார்த்தை அக்னி சிறகுகளின் பார்வையை மாற்றியது. அது கழுகுகளுடன் சேர்ந்து வானில் உயரப் பறக்க கற்றுக்கொண்டது. உங்களை ஊக்குவிக்கும், உங்களை மேலே கொண்டு செல்லும் நபர்களுடன் இருங்கள். உங்கள் கனவுகளை பகிரும், உங்கள் இலக்குகளை புரிந்து கொள்ளும் நபர்களுடன் இருங்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றலாம். முடிவுரை: நண்பர்களே, வெகுளித்தனமாக இருப்பது ஒரு நல்ல குணம். ஆனால் இந்த உலகில் வாழ கொஞ்சம் புத்திசாலித்தனம் தேவை. இந்த பத்து விதிகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பெறுவீர்கள். ஒரு பெரிய இதயம் வைத்திருப்பது நல்லது. ஆனால் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது மிகவும் அவசியம். உங்கள் மூளை மற்றும் இதயத்தை ஒன்றாக பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இதுபோன்று மேலும் பல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.